ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மதுரையில நடைபெறக்கூடிய அன்னை மீனாட்சியினுடைய திருமணத்தின் போது நாம் எவ்வாறு வழிபாடு பண்ணணும், அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளுவதற்கு உண்டான நேரம் என்ன, அந்த நாளினுடைய சிறப்புகளை பற்றியும் நேரங்களை பற்றியும் வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மதுரை அப்படின்னு சொன்னாலே மதுரமயமான வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய தெய்வம் எழுந்தருளி இருக்கின்ற இடம். அதனாலதான் மதுரை என்கின்ற திருநாமத்தோடு சொக்கநாதர் அன்னை மீனாட்சியினுடைய ஆட்சியில மிக அழகான அற்புதமான ஒரு ஊராக விளங்குவது மதுரை மாநகரம். பிறக்க முத்தி திருவாரூர், தரிசிக்க முத்தி சிதம்பரம், இறக்க முக்தி காசி, நினைக்க முக்தி திருவண்ணாமலை. ஆனால் மதுரை என்கின்ற பெயரை காதில் கேட்டாலே முக்தி வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக அற்புதமான முக்தி தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய புண்ணியமான நகரம். சிவபெருமானுடைய திருவடி தோய்ந்து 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 அவர் விறகு விற்று, வளையல் விற்று, மாணிக்கம் விற்று, பிட்டுக்காக மண் சுமந்து பெரம்படிப்பட்டு அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை இறைவன் நிகழ்த்தி காட்டிய அதிசயமான அற்புதமான திருத்தலம். இறைவனே விரும்பி, இறைவனே வேண்டி, இறைவனே இங்கு இருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அருமையான நகரம் அப்படின்னா அது மதுரை மாநகரம். ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலம் காணக்கூடிய சிறப்பு பெற்ற மதுரையின் மிக முக்கியமான திருவிழாவாகியதுதான் சித்திரை திருவிழா. இந்த சித்திரை திருவிழாவினுடைய ஒரு மிக முக்கியமான நிகழ்வாகியது அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம். வருடத்திற்கு ஒரு முறை எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அம்பாள் பட்டம் சூட்டி செங்கோல் ஏந்தி திக்விஜயம் செய்து அழகாக எம்பெருமான் சொக்கநாதரை மணந்து கொள்ளுகின்ற அந்த அற்புதமான நாளை பலரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அந்த நாள்ல அன்னை மீனாட்சிக்கு நடக்கக்கூடிய திருமணத்தின் போது ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், தன்னுடைய கணவர் எப்படி உன்னுடைய கணவர் உன்னை விரும்பி உனக்காகவே மண்ணுலகத்துல வந்து இருக்கிறேன், விண்ணுலகம் வேண்டாம், மதுரையே போதும் எனக்கு அப்படின்னு உன்னோடு எப்படி சொக்கநாதர் இணைந்து வாழ்கிறாரோ அது போல என் கணவரும் நானும் இணைந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும், அன்னையே மீனாட்சி தாயே எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை நீ அருள வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய தாயார்கிட்ட வேண்டிக் கொள்ளக்கூடியது போல மீனாட்சியிடம் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு அற்புதமான நாள் இந்த திருக்கல்யாண நாள்.
அன்னை மீனாட்சியை பத்தி ஒவ்வொரு வருடமும் இந்த திருக்கல்யாணத்தின் போது நிறைய விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் மதுரையில் பிறந்தவள், அன்னை மீனாட்சி மீது மிகுந்த விருப்பம் உடையவள். அன்னை மீனாட்சின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாம் எப்படி ஒரு சந்தோஷம் வருமோ அதை விட பல நூறு மடங்கு எனக்கு உங்களுக்கு சொல்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷமான தெய்வமாக அன்னை மீனாட்சி விளங்குகிறாள். நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னாலும் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு இந்த ஆண்டை நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருக்கல்யாணத்தை பத்தின தகவலை சொல்லலாம்னு நான் ஆசைப்படுறேன். மீனாட்சி பல பேரும் நினைக்கிறாங்க ஒரு தெய்வம், அந்த தெய்வமாக இருந்து நமக்கு அருள் புரியக்கூடியவள் அப்படின்னு. அவள் வெறும் சிலையில் மட்டும் வாழுகிற தெய்வம் அல்ல, எதிரிலேயே வந்து காட்சி தந்து அருள் புரிந்து நேரிலேயே நம்மை ஆட்கொள்ளுகிற ஒரு தெய்வமும் கூட. அதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆனா திருமலை நாயக்கர் காலத்துல நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களோட நான் ஞாபகப்படுத்தி கொள்ள விரும்புறேன். குமரகுருபரர், பேசாத ஊமை குழந்தை. அந்த பேசாத ஊமை குழந்தை திருச்செந்தூர் முருகனின் கருணையினாலே பேச ஆரம்பித்து கந்தர் கலிவெண்பா என்கின்ற அற்புதமான ஒரு நூலை பாடிய குழந்தை. அந்த குமரகுருபரர் மதுரைக்கு வருகிறார். திருமலை நாயக்கர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அன்னை மீனாட்சியை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்று நினைக்கின்றார் அவர். அப்படி நினைக்கின்ற போது அவர் சபையில உட்கார வச்சு அன்னை மீனாட்சியினுடைய பிள்ளை தமிழை அவர் பாடிக்கொண்டிருக்கிறார். பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது ஒரு சிறப்புமிக்க அற்புதமான ஒரு நூல். அதற்கு நிறைய விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகள் படி அந்த குழந்தை எப்படி பிறந்தது, எப்படி தவழ்ந்தது, எப்படி விளையாடியது, எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு பருவமாக பாட வேண்டும். அப்படி ஒவ்வொரு பருவமாக பாடிக்கொண்டிருக்கிற போது வருகை பருவம் அப்படின்னு ஒரு பருவம் உண்டு. இந்த குழந்தையினுடைய வருகையை பற்றி பாடிக்கொண்டே இருக்கின்றார் குமரகுருபரர். அப்படி பாடிக்கொண்டே இருக்கிற போது ஒரு அழகான பாட்டு, அந்த அந்த பாடல்களிலேயே இந்த பாடலை கேட்கும் போது நமக்கே அப்படியே உள்ளம் கரையக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான பாட்டு. பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இந்த இடத்துல அந்த பாட்டை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், கேளுங்க. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, நரை பழுத்த துறை தீன் தமிழின் ஒழுகு நரும் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உள கோயிற்கு ஏற்றும் விளக்கே, வளர்ச்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே, எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்று மீனாட்சி பிள்ளை தமிழை உள்ளம் உருகி பாடிக்கொண்டே இருக்கின்றார் குமரகுருபரர். வருக வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே அப்படின்னு சொன்ன உடனேயே மீனாட்சிக்கு அதுக்கு மேல உள்ள இருக்கிறதுக்கு முடியல. அவ அப்படியே அங்கிருந்து ஒரு சின்ன குழந்தையா, ஒரு அழகான சின்னஞ்சிறு சிறுமியாக ஓடி வந்து திருமலை நாயக்கரினுடைய மடியிலே அமர்ந்து தன்னுடைய இளம் வயதை அவ்வளவு அழகாக ரசித்து ருசித்து பாடுகிற குமரகுருபரரை அப்படியே ஆச்சரியமாக அவள் பார்த்து கொண்டே இருக்கிறாள். கடைசியிலே தன்னுடைய கழுத்திலே கிடந்த ஒரு முத்துமாலையை எடுத்து குமரகுருபரருக்கு அதை அவருடைய கழுத்திலே அணிவித்து, யார் இந்த குழந்தை என்று திரும்பி பார்ப்பதற்குள் கருவறைக்குள் சென்று அவள் ஜோதி ஸ்வரூபமாக மறைந்து விடுகிறாள். திருமலை நாயக்கர் காலத்தில் தான் இந்த சித்திரை திருவிழா ஒருங்கிணைக்கப்பட்டது. குமரகுருபரர் நமக்கு வாழ்ந்து அருள் புரிந்து முருகப்பெருமானின் கருணையால் பேசிய அற்புதமான ஒரு ஞானி. அவருடைய வாழ்க்கையிலேயே மீனாட்சியை நேருக்கு நேராக கண்டிருக்கிறாள் என்று சொன்னால் அவள் பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம். நாம் எதை நினைக்கிறோமோ, எதை வேண்டுகிறோமோ, எதை அவளிடத்திலே உரிமையாக கேட்கிறோமோ, கேட்டதை அடுத்த முறை அவளை நாம பார்க்கிறதுக்குள்ள அவ அதை கொடுத்துருவா. அப்படி ஒரு ஆற்றல் மிகுந்த அதி அற்புதமான தெய்வம் ஆனபடியினாலதான் எல்லாருக்கும் மீனாட்சினா ஒரு ஈர்ப்பு. எல்லாருக்கும் மீனாட்சி மேல ஈர்ப்பு. ஆனா மீனாட்சிக்கு ஈர்ப்பு சொக்கநாதர் மேல. மீனாட்சி சொக்கநாதர் மேல காட்டுகிற அன்பும் பரிவும் பாசமும் ஒவ்வொரு பெண்களுக்கும் கற்றுத்தரக்கூடிய ஒரு இல்லற மாண்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி அம்பிகையும் இறைவனுமாக இணைந்து அதி அற்புதமாக திருவிழா கோலம் காணக்கூடிய ஒரு சித்திரை திருவிழாவினுடைய முத்திரை நாளாக விளங்கக்கூடிய திருக்கல்யாண தன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும். இன்றைக்கு குடும்பம் அப்படின்னு இருக்கு, ஆனா குடும்பத்திற்குள்ள ஒரு ஒற்றுமையோ, குடும்பத்திற்கு உள்ளே ஒரு மகிழ்வோ, குடும்பத்திற்கு உள்ளே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையோ பலருக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது. நல்ல வாழ்க்கையா, ஆரோக்கியமான வாழ்க்கையா, எல்லாருக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கையா அமையணும் அப்படின்னு அம்பாளை நீங்க உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற உகந்த நாள் இந்த திருக்கல்யாண நாள். அம்மா கல்யாணம் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா சுவாமி பக்கத்துல இருப்பார். சுவாமி அம்பாளை கல்யாணம் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அம்பாள் பக்கத்துல இருப்பார். அப்ப நாம அவர்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டா கேட்ட உடனே கொடுத்துறாமலா இருந்துட்டு போறாங்க. அவ்வளவு அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய அதி அற்புதமான நாள் தான் இந்த திருக்கல்யாண நாள். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கல்யாண தன்னைக்கு நீங்க இதை செஞ்சுக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு நான் தொடர்ந்து இந்த திருக்கல்யாணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதுல இந்த ஆண்டு திருக்கல்யாண நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். தாலி கயிறு மாற்றுகிற விதத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருபத்தி ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு திருக்கல்யாணம் அமைந்திருக்கிறது.
நேரம் காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. இது எல்லா தொலைக்காட்சிகளிலேயுமே இந்த திருக்கல்யாணம் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படும். நீங்க எங்க இருந்தீங்கனாலும் உங்க வீட்டுல இருந்து இதை நீங்க பாத்துக்கலாம். நீங்க காலையிலேயே தாலி கயிறு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த இடத்துல நான் திரும்பவும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், கட்டாயமா எல்லாரும் மாத்தணுமா அப்படின்னு அவசியம் இல்லை. மாத்திக்கிற வழக்கம் உள்ளவங்க காலையிலேயே இந்த கயறில் இருக்கக்கூடிய பழைய கயிறுல இருக்கிற திருமாங்கல்யம் இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு புது கயிறுக்கு மாத்திக்கோங்க. மாத்தி எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தாலி கயிறுல உருப்படியை கோர்க்கறதுக்கு, அதை கட்டுறதுக்கு, அதை செயின்ல திரும்ப மாத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. சில பேருக்கு வந்து அந்த நேரத்துல அவசர அவசரமா செய்யறேன்னு உருவெல்லாம் மாத்தி மாத்தி கோத்து, அந்த குண்டை மாத்தி கோத்துட்டேன், இதை மாத்தி கோத்துட்டேன், திரும்ப கழட்டினேன், ஒரு மாதிரி படபடப்பா இல்லாம பொறுமையா நீங்க இதை எல்லாத்தையும் மாத்தி தயார் பண்ணி, உங்க வீட்டுல மீனாட்சி படம் இருக்கா, அல்லது சொக்கநாதர் படம் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு சிவன் படம் இருக்கா, அதுல கொண்டு போய் சுவாமிக்கு கீழே இந்த திருமாங்கல்யத்தை வச்சுக்கோங்க. கழுத்துல ஒரு சாதாரண மஞ்சள் கயிறு கட்டிக்கோங்க. நீங்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருமணமாகிற காட்சியை பாருங்க. சுவாமி அம்பாளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க அந்த திருமாங்கல்யத்தை உங்க கணவருடைய மூலமாக நீங்கள் அணிந்து கொள்ளலாம். பக்கத்துல இருந்தாருன்னா, அவர் பக்கத்துல இல்லைங்க, வெளியில போயிட்டாரு, இல்ல அன்னைக்கு அவருக்கு வேலை இருந்தது, அவரால் பக்கத்துல இருக்க முடியல, அவர் வெளியூர்ல இருக்கிறார், வெளிநாட்டுல இருக்கிறார், கவலையப்படாதீங்க, நீங்களே அதை மாத்திக்கோங்க. இப்ப வெளிநாட்டுல இருக்கிற சில பேர் வந்து இந்த நேரம் எங்களுக்கு ஒத்து வராதுமா, இது எங்களுக்கு இரவாக இருக்கிறது, இந்த நேரத்துல நாங்க எப்படி பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் அதுக்காக தான் சொன்னேன், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இருக்கு அப்படின்னா அவங்க அங்க ஏதாவது திருக்கல்யாண நேரம்னு ஒண்ணு குறிப்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த நேரத்துல நீங்க இந்த மாதிரி தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இப்ப செயின்ல தாங்க நாங்க முழுக்க முழுக்க போட்டிருக்கிறோம், கயிறே இல்லைங்கிறவங்க ஒரு மஞ்ச கயிறை கழுத்துல கட்டிட்டு அந்த செயினை எடுத்து நல்லா சுத்தமா நம்ம கழுவிட்டு அதை சுவாமி பாதத்துல வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்படியே நீங்க திரும்ப அதை செயினோட நீங்க வந்து மாட்டிக்கலாம். உங்களுடைய சௌகரியம் என்னவோ, யாருக்கு தேவை இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. புதுசா உருக்கள் கோர்க்கலாமா அப்படின்னா கோர்க்கலாம். இந்த திருமாங்கல்ய கயிறு இந்த நேரத்துல மாத்திக்கிறது அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எதனால அப்படின்னா, அம்மா திருமாங்கல்யம் கட்டிக்கிற அந்த நேரத்துல நம்மளும் கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அவளுடைய அனுகிரகத்தினால ஒரு நல்ல மன வாழ்க்கை, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கறது எல்லாருக்கும் நிச்சயமா கிடைக்கும். அதனால்தான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது ஒவ்வொருவரும் இதை செய்யுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி திருக்கல்யாணம் நிறைவான உடனேயே நாம நம்மளால என்ன செய்ய முடியுதோ ஒரு இனிப்பு, ஒரு பாயசமாவது அல்லது ஒரு சக்கரை பொங்கல், இல்லைன்னா ஏதாவது பழங்கள் வச்சு அம்பாளுக்கு நீங்க சுவாமிக்கும் நைவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு முடிஞ்சா ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுங்க. ஏன்னா கல்யாணம் இல்லையா, அம்மாக்கு கல்யாணம் நடந்த நாள்ல நாம ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது நமக்கும் ரொம்ப ரொம்ப புண்ணியமான பலனை பெற்றுத்தரும். இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் கோலாகலமாக மதுரையில நடைபெறக்கூடிய அற்புதமான விழா. பல ஊர்களிலும் மீனாட்சி சொக்கநாதர் கோவில் இருக்கு அப்படின்னா அங்கேயுமே இந்த திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடக்கும். அது பரமக்குடியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னாலே அங்கேயும் திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்க ஊர்ல அது மாதிரி கல்யாணம் நடக்குதா? நேர்ல போய் பாருங்க, அந்த கல்யாணத்துல கலந்துக்கோங்க. அன்னை மீனாட்சி சொக்கநாதரினுடைய பேரருள் பெரும் கருணையை பரிபூர்ணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.